நம்மக்கிட்ட யாராவது how are you அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? I'm fine அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை தவிர வேறு எந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கொஞ்சம் ஸ்டைலிஷாக எப்படி பேசலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், I'm fine அதுக்கு எப்படி ஆல்டர்னேட்டிவ் சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா I'm great thank you அப்படின்னு சொல்லுவோம். நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I'm great thank you அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ப்ரெட்டி குட் அப்படின்னும் யூஸ் பண்ணலாம், ப்ரெட்டி குட். அடுத்து டூயிங் ஆல் ரைட் அப்படின்னு சொல்லலாம், டூயிங் ஆல் ரைட். அடுத்து I am okay how about you. இப்போ நம்ம கேட்போம், நான் நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு திருப்பி கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I am okay இல்லைனா I am all right இல்லைனா I am good how about you அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது not two bad அப்படின்னு சொல்லலாம், not two bad. அடுத்து எவ்ரி திங் is fine அப்படின்னு சொல்லலாம், எல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ எப்படி சொல்லலாம்? எவ்ரி திங் is fine அப்படின்லாம். அடுத்து I am சில் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஃபீலிங் குட் அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னா ஃபீலிங் குட் அப்படின்னு சொல்லலாம். ஆல் is well, எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆல் is well அப்படின்லாம். அடுத்து nothing to complain about, complaint சொல்கிற அளவுக்கு குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? நத்திங் டு கம்ப்ளைண்ட் அபவுட் அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.